நெரூர் ஶ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராள். சதாசிவ பிரம்மேந்திராள் திருமூலர் கடைப்பிடித்த கடினமான சித்தயோக மார்க்கத்தின் வழிமுறைகளை தீவிரமாக பின்பற்றியவர் கடந்த பதினேழாம் நூற்றாண்டில் அவதரித்த நெரூர் ஶ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராள் ஆவார். திருமூலருக்கு பின் சித்தயோக மார்க்கத்தின் யோக நிஷ்டையின் உயர்ந்த நிலைகளில் சிகரங்களை எல்லாம் சுய அனுபவ ரீதியாக துல்லியமாக ஆராய்ந்து அறிந்தவர் என்ற பெருமையை பெற்றவர் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராள் ஒருவரே ஆவார். இனி இம்மகானின் வாழ்க்கை சரித்திரத்தில் நிகழ்ந்த சுவையான சம்பவங்களையும் ஸ்ரீ அமரகவி சித்தேஸ்வரரின் வாழ்க்கையுடன் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இணைந்து நின்று ஆசி புரிந்த விதத்தையும் இனி நாம் விரிவாக காணலாம். ஆன்மீக இணைப்பு பாலம். ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு முதலே, அதாவது அவருடைய முப்பத்தாறு வயதில் ஸ்ரீ வித்யா உபாசனையின் சகஜ நிஷ்டையின் தீவிர பயிற்சியின் தொடக்கத்தின் போது பலவிதமான தெய்வீக கனவுகள் அனுதினமும் தொடர்ச்சியாக தோன்றிக்கொண்டே வந்தன என்பதை முதல் பாகத்தில் விரிவாக பார்த்தோம். மனிதனையும் தெய்வீகத்தையும் இணைக்கும் பாலம் தான் ஆன்மீக கனவுகள் ஆகும். ராமச்சந்திரர் தம்முடைய புலன்களை விழிப்பு நிலையிலேயே அடக்கி பூரண நிலைவுடன் கனவு நிலையின் அனுபவங்களை தொடுவதுதான் அறிவின் நான்காவது நிலையாக உள்ள துரிய நிலை ஆகும் என்ற தகவலை மேலே பார்த்தோம். ஸ்ரீ வித்யா உபாசனையின் சோடக கலை, கேசரி வித்யா மற்றும் கேசரி சித்தி போன்ற யோக முறைகளை அவர் தீவிரமாக பின்பற்றி வரும்போது சிரஞ்சீவிகளாக வாழும் மகான்கள் துரிய நிலையின் ஆன்மீக கனவுகளின் மூலம் தோன்றி ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு தரிசனம் அளித்து பலவித ஆசிகளை அளித்து அவருடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு குறைவில்லாமல் பலவித உதவிகளை நாம் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு அள்ளித் தந்துள்ளார்கள். கனவில் தோன்றிய மகான்கள்: ஒன்று. மந்திராலயம் மகான் ஸ்ரீ ராகவேந்திரர். இரண்டு. ராம நாமா பகவான் ஸ்ரீ போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள்.
மூன்று. வடலூர் ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகள். நான்கு. ஸ்ரீ தாயுமான சுவாமிகள். ஐந்து. சிருங்கேரி சாரதா பீடம் ஸ்ரீ சந்திரசேகர மகா சுவாமிகள். ஆறு. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஏழு. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி. எட்டு. பாண்டிச்சேரி ஸ்ரீ அரவிந்தர். ஒன்பது. காமக்கோடி பீடம் ஸ்ரீ மகா சுவாமிகள். இம்மகா புருஷர்களின் நட்சத்திர வரிசையில் ஸ்ரீ அகத்தியர், காகபுஜண்டர், அகப்பேய் சித்தர், பட்டினத்து அடிகள் மற்றும் பல சித்த புருஷர்களும் அடங்குவர். இதில் நெரூர் சதாசிவ பிரம்மேந்திராள் மற்றும் திருவையாறு தியாகையர் ஆகியோர் முக்கியமானவர்கள் ஆவார். காரணம், இம்மகா புருஷர்களின் வாழ்க்கை முறைகளும் மேற்கொண்ட ஆன்மீக சாதனை முறைகளும் ஸ்ரீ ராமச்சந்திரரின் யோக சாதனைக்கு வழிகாட்டியாக அமைந்தது. இறைவனே பலமுறை நேரடியாக தெய்வீக குரல் வாயிலாக நெரூர் சதாசிவ பிரம்மம் மற்றும் திருவையாறு தியாகையர் கடைபிடித்த வழிமுறைகளை எல்லாம் விளக்கி கூறி ஸ்ரீ ராமச்சந்திரர் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உதவியாக நின்று வழிகாட்டியது. எனவே மக்கள் இம்மகா புருஷர்களின் வாழ்க்கையையும் இறை அனுபூதிகளையும் அவசியம் அறிந்து கொண்டால்தான் ஸ்ரீ ராமச்சந்திரர் தெய்வீக அனுபவங்களை இன்னும் சற்று விரிவாக அறிந்து கொள்ளலாம். எனவே முதலில் நாம் நெரூர் ஸ்ரீ சதாசிவ பிரம்மத்தின் வாழ்க்கையையும் அதன் பின் திருவையாறு தியாகையர் வாழ்க்கையையும் அறிந்து கொள்ளலாம். அவதூதர் சங்கத்தமிழ் வளர்ந்த திருநகரம், திருவிளையாடல் புராணத்தின் மைய இடமாகவும் அங்கயற்கண்ணி, கண்ணாத்தாள் என பலவாறாக போற்றி துதிக்கப்படும் ஸ்ரீ தேவி மீனாட்சி அரசாண்ட நகரம் மற்றும் நான்மாட கூடல் என வியந்து போற்றப்படும் மதுரை எம்பதியில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு சிறந்த வைதீக சமய நெறிமுறைகளை பின்பற்றும் தெலுங்கு பிராமணர் குலத்தில் அவதரித்தார் ஓரு அவதூதர். தந்தையார் பெயர் பண்டிதர் சோமசுந்தர அவதானி, தாயார் பெயர் பார்வதி அம்மாள். பெற்றோர்கள் அந்த தெய்வ குழந்தைக்கு அன்புடன் இட்ட பெயர் சிவராம கிருஷ்ணன் என்பதாகும். விளையும் பயிர் முளையிலே என்ற முதுமொழிக்கேற்ப சிறுவன் சிவராமகிருஷ்ணன் சிறுவயது முதலே அறிவுக் கொழுந்தாக விளங்கி வந்தான். சமஸ்கிருத மொழியில் நல்ல தேர்ச்சியும், வேதாந்த சாஸ்திரம், தர்க்க சாஸ்திரம், தாந்திர சாஸ்திரம் மற்றும் பல வேதாந்த சித்தாந்த விசாரங்களிலும் கற்றுத் தேர்ந்து சிறந்த புத்திக்கூர்மை மிக்க மாணவனாக திகழ்ந்தான். அந்த கால இந்து தர்ம வாழ்க்கையின் முறைப்படி பால்யத்திலேயே சிவராமகிருஷ்ணனுக்கு சீரும் சிறப்புமாக திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. திருமணம் பால்ய வயதில் நடந்தாலும் மணப்பெண் புஷ்பவதியாக ஆகும்போதுதான் சாந்தி முகூர்த்தம் என்ற வைபவத்தை பெரியோர்கள் நடத்தி வைத்து மணமக்களை இல் வாழ்க்கையில் இணைத்து வைப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் சிவராம கிருஷ்ணனுடைய வாழ்க்கையில் அரங்கேறிய போது அவருடைய இல்லமே விழாக்கோலம் பூண்டது. விழாக்கோலம். அன்று அவருடைய இல்லத்தில் மிகப்பெரிய விருந்து ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு ஏராளமான உறவினர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள், அக்கம் பக்கத்தவர் என பெரும் திரளாக கூட்டம் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். எங்கும் உற்சாகமும் மகிழ்ச்சியும் கரை புரண்டோடி வீடே அமர்க்களம் ஆயிற்று. ஆனால் உற்சாகத்தில் இருக்க வேண்டிய மாப்பிள்ளையான சிவராமகிருஷ்ணனுக்கு வேறொரு முக்கிய பிரச்சனை ஒன்று காத்து இருந்தது. அன்று ஏனோ தெரியவில்லை, அகோர பசி ஒன்று அவனை வாட்டி வதைத்து கொண்டிருந்தது. வைதிக குடும்பமானதால் அன்று காலை முதல் சிவராமனுக்கு உணவு எதுவும் அளிக்கப்படவில்லை. குடும்பத்தின் பலவிதமான சடங்குகள் நடந்து கொண்டிருந்ததால் பசியால் தவித்துக் கொண்டிருந்த சிவராமனை எவருமே கண்டுகொள்ளவில்லை. சிவராமனின் நண்பர்கள் அவனுடைய பசி உணர்வை வேறு அர்த்தத்தில் எடுத்துக்கொண்டு கேலியும் கிண்டலும் பரிகாசமும் செய்து விளையாடி மகிழ்ந்தார்கள். இதனால் மனம் வெறுத்துப்போன சிவராமன் பெற்ற தாயிடம் தனக்கு உணவு வழங்க வேண்டுமென பல முறை கெஞ்சி கேட்டான். ஆனால் தாய் தன்னுடைய மகன் படும் அவஸ்தையை புரிந்து கொள்ளாமல், சிவராமா, சற்று நேரம் பசியை பொறுத்துக்கொள். இன்று ஒரு நாள் பட்டினி கிடந்தால் குடி மூழ்கிப் போய் விடாது. பேசாமல் ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து கொள் என்ற அறிவுரையையே பதிலாக அளித்தாள். பெற்ற தாயே தனக்கு உதவாத போது மற்றவர்கள் என்ன உதவி செய்யும் செய்ய முடியும் என்று தீவிரமாக யோசித்து பார்த்தான். நேரம் செல்ல செல்ல கட்டுக்கு அடங்காத பசி சிவராமனின் பொறுமையை சோதித்தது. லௌகீக விஷயங்களை எல்லாவற்றையும் அறவே வெறுத்தான். சுற்றும் நட்பு, மனைவி எல்லாம் வெளி வேஷம் என்று எண்ணினான். அவரவர் மன மகிழ்ச்சிக்கு தான் ஒரு கருவியாக மாறியிருப்பதை கண்டு மனம் பொறுமினார். எனவே திருமண விழா விழாக்கோலம் மகிழ்ச்சியை கொடுப்பதற்கு பதிலாக சிவராமனுக்கு தீவிர சிந்தனையை தூண்டியது. மனதில் சட்டென்று ஒரு உண்மை பளிச்சிட்டது. அதை செயல்படுத்த தக்க தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். திருப்புமுனை. கபில வாஸ்து என்ற நகரத்தில் ஒரு அரச குமாரனாக அவதரித்த சித்தர் தன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அவன் வெளியுலக காட்சியை முதல் முறையாக கண்டபோது உலக வாழ்க்கையின் துன்பங்களான நோய்கள், தீராத வியாதிகள், கொடுமைகள், வயோதிகத்தின் இன்னல்கள் மற்றும் மனிதனை சடலத்தில் தள்ளிவிடும் கோர மரணம் போன்ற கொடிய துயரங்களை கண்டு மனம் வெறுத்தான். ஒரு வினாடி நேரத்தில் சுகபோகங்களை அள்ளித்தரும் ராஜபோக அரண்மனை வாழ்க்கையை உதறித் தள்ளி ஜீவித வாழ்க்கையில் உண்மை எது என்பதை அறிய கானகம் நோக்கி சென்றார். போதி மரத்தடியில் ஞானம் பெற்று கௌதம புத்தர் என உலகிற்கு அறிமுகமானார். அதுபோல திரு பாதிரிப்புலியூரில் பௌத்த மடாலய தலைவராக பல ஆண்டுகளாக இருந்து வந்த அப்பர் பெருமானை தடுத்தாட்கொள்ள சிவபெருமான் கொடிய சூளை நோயை அளித்தார். தீராத வயிற்று வலியின் பிணி நீங்க திருவதிகை என்னும் சிவத்தலத்தில் சமய தொண்டு புரிந்து வந்த தம்முடைய தமக்கையின் திருக்கரத்தால் திருநீறும் பஞ்சாட்சர மந்திரத்தையும் பெற்று கொடிய நோயினை போக்கிக் கொண்டு அந்த வினாடியே பெரும் சிவபக்தராக மாறினார். காதற்ற ஊசியும் வராது காண் கடைவிழிக்கே என்ற இறைவனின் திருவாக்கை கேட்ட மாத்திரம் உலக வாழ்க்கையில் இன்பங்கள் அனைத்தையும் ஒரு நொடியில் துறந்து பற்றற்ற துறவியாக மாறினார் பட்டினத்து அடிகள். இறைவன் அளிக்கும் இந்த ஒரு வினாடி நேரம் என்பது மகான்கள் வாழ்க்கையில் பல அதிசயித்தக்க ஆன்மீக திருப்பு முனையாக மாற்றி உள்ளதை பல உதாரணங்கள் மூலம் விளக்கிக் கொண்டே போகலாம். பசியினால் வாடி வதங்கி கொண்டிருந்த சிவராமனும் தன் உணர்வினை புரிந்து கொள்ள அங்கு ஒருவருமே இல்லையா என்ற கேள்வி எழுந்தது. இப்படியே காலன் உயிர்களை கவர்ந்து செல்லும் போது அதை தடுக்கும் வலிமை எவருக்குமே இல்லையா என்பது போன்ற கேள்விகள் அவன் மனதை துளைத்தெடுத்தது. இதற்கெல்லாம் ஒரு முடிவு காண வேண்டும் என எண்ணினான். தன்னை பெற்ற தாய், சுற்றும் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் இல்வாழ்க்கையில் தன் கரம் பற்றிய புது மனைவி ஆகிய சொந்த பந்தங்களை ஒரே வினாடியில் உதறித் தள்ளி வீட்டை விட்டு வெளியேறிச் சென்றான். நன்றி, வணக்கம்.